மண்டிட்டு தமிழரசு தும்புக்கட்டை ஏனென்றால் அவர் என்ன அவர் தும்புக்கட்டை தன்னுடைய கட்சியிலிருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் தும்புக்கட்டையா இருக்கணும் நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்புக்கட்டை என்பது மக்களங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு ஒருவரும் என்று நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தனி கட்சியை அமலுக்குறதுக்கு அணி அவங்க எச்சரிக்கையாக சொல்லுகிறார் இது சரி வராது மக்களுடைய ஆணையை மீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சியில் இருக்கு தமிழரசு கட்சி எங்களுடைய கட்சியினுடைய ஒரு சிறப்பு இயல்பு ஒரு கூட்டத்தை கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பிறகு கதை தெரிய வழியில் உடனே காலவரையர்கள் என்று பிட் போட்டு விட்டோம் என்று சொல்லுவதும் அந்த கட்சியில் இன்னொருவர் இல்லை அப்படி நடக்க இல்லை பத்திரிகை போய் சொல்கிறார் என்று சொல்லுவதும் இன்றைக்கு பின்னணும் ஸ்பாட்லைட் பார்த்தா தெரியும் கேட்டவர் சொல்கிறார் அதை என்ன ஃபோன் நான் அவரோட ஃபோனில் கேட்கல என்ன தவறு நான் கோட்டாவையும் அப்படியே ஃபோனில் கேட்கணும் என்று சொல்கிறது பின்னரம் வரப்போகுது அப்படியாக ஒளிச்சு மறைத்து எந்த விளையாட்டும் இந்த கட்சிக்குள்ளே நடைபெறுவதில்லை ஆகையினாலே தெளிவாக நிலைப்பாடுகளை வெளிப்படுத்திய ஐயாவுக்கு நாங்கள் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நேற்று முன்தினம் அவர்தான் ஒரு உரையாடலில் சொன்னார் ஸ் இஸ் அபவுட் பவர் சொன்னார் அரசியல் என்பது அதிகாரத்தை பற்றியது யோசித்தேன் எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டது எதற்காக சமஷ்டி அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி எங்களுடைய கட்சி அதிகாரத்தை பற்றியது ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் உருவாகினதே ஆட்சி அதிகாரங்கள் அரசியல் அதிகாரங்கள் எங்களுடைய மக்களுடைய கைக்கு வர வேண்டும் என்பதற்காக அதற்காகவே தான் நாங்கள் சகல தேர்தல்களை போட்டி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் மே பிரதானமாக தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருப்பது இலங்கை தமிழரசு கட்சியிடத்திலே மட்டும்தான் அதற்காக மற்ற கட்சிகளை நாங்கள் புறப்படுத்துவதில்லை மக்கள் ஆணை கொடுக்கிற போது பெரும்பான்மையாக ஒரு கட்சிக்கு ஆதரவை கொடுப்பார்கள் மற்ற கட்சிகளுக்கும் வாக்குகள் செல்லும் சென்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த கையோடு நடத்தப்பட்ட பத்திரிகையாளர் மாநாட்டிலே என்னிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மக்களுடைய ஆணைக்கு நாங்கள் தலைவணங்குகிறோம் மக்கள் தவறா வாக்களி சின்னமான கேட்கப்படுறது மக்கள் தவறு தவறுவதில்லை மக்கள் தவறு அது எம்பிபிக்கு வாக்கு போகிறாலும் மக்களுடைய தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் தொடர்ச்சியாக மாறி மாறி வருகிற இலங்கை அரசாங்கங்களுக்கு நாங்கள் ஒரு கருத்து இதுதான் நீங்கள் ஜனநாயக தீர்ப்புக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக் கொண்டிருக்கிற ஜனநாயக தீர்ப்பை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் இல்லை அது தவறு மக்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறவர்கள் தாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கூறவில்லை ஊராட்சி சபை தேர்தல் நிலையம் கூட கட்சிகளுக்கும் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் குறித்த சபையிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் கூடுதலான மக்கள் ஆதரவு இருக்குமாக இருந்தால் அந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய கடமை நீங்கள் ஜனநாயகவாதிகளாக இருந்தால் அதை ஏற்று நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்ன கஷ்டம் இதை சொல்றதுக்கு என்ன சங்கடம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாரும் அந்த பேப்பர் கட்டிங் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறதால ஞாபகம் வருது காலை கதிர் பத்திரிகை முன்பக்கத்திலே ஒரு நாள் பிரசுரம் மண்டி இட்டது தமிழரசு டக்லஸிடம் மாவை பேச்சு ரெமடியஸுடன் சுமந்திரன் பேச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்ததாங்க அடுத்த நாள் காலைக்காதிரை நான் எடுத்து பார்த்தேன் அடுத்த நாள் காலைக்காதிரை முன்பக்கத்தில் இருக்குது நான் சொல்லியிருக்கேன் இடமும் நாங்கள் மன்றியிடவில்லை நாங்கள் கூறினோம் என்ன நியாயம் என்ன நியாயம் ஒரு சபையில எங்களுக்கு அதிக ஆசனங்கள் இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு உரித்துடையவர்கள் ஜனநாயக தீர்ப்பு மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டுலயே நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு இந்த தடவை முன்னூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த கையோடு வெளிப்படையா கட்சி அரசியல் குழு அந்த தீர்மானத்தை எடுத்து அறிவித்தது எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான ஆசிரங்கள் இருக்கிறதோ அங்கே மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் ஏன் இந்த ஆதரவு அளிக்க வேண்டும் இந்த தேர்தல் முறையிலே இருக்கிற ஒரு குறைபாடு அறுதி பெரும்பான்மை எடுப்பது கஷ்டம் அது தேர்தல் முறையில் ஆனபடினால்தான் மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள் சபைகளை நிர்வகிப்பதிலே யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருக்குதோ அந்த கட்சிக்கு என்று நாங்கள் சொல்லுகிறோம் நியாயம் இருக்கிறது அந்த நியாயத்தை சொல்லுகிறோம் பைரவமாகவும் சொல்லுகிறோம் கட்சிகளை சந்தித்து சொல்லுகிறோம் பைரவமாக சொல்லி இருக்கிறோம் பைரவமாக சொன்ன பிறகு இப்போ நேற்றைய தினம் மன்னாரிலே நாங்கள் இப்படியான நிகழ்வு நடந்த போது மன்னார் மாந்தை மேற்கு சபையிலே எங்களுக்கு ஐந்து உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு உறுப்பினர்கள் நான் அங்கே இருந்தவர் எல்லா இடத்துலையும் கேட்டேன் நாங்கள் ஒரு அணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தால் ஒன்பது ஆசனங்கள் கிடைத்திருக்குமா எல்லாருமே சொல்லுவாங்க கடைசியும் கிடைச்சிருக்காரு கடைசியிலையும் கிடைச்சிருக்காரு ஒன்பது ஆசனம் கடைசியும் கிடைச்சிருக்காரு ஆஹ் மிஞ்சு மிச்ச போனா ஏழு ஆசனம் கிடைச்சிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க அஞ்சு கிடச்சிருக்குன்னு ஆறு கிடச்சிருக்கு சில ஏழு உள்ள கிடைச்சிருக்கும் அதுவும் அமைச்சோம் தேர்தல் முறை அப்படியானது ஆனவரின் இடத்துல ஆரம்பத்துல நாங்க சொன்னோம் ஆரம்ப தேர்தலுக்கு முறை முதல்லயே நாங்க சொன்னோம் இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்ல பலருக்கு இந்த வித்தியாசங்கள் விளங்குது இல்ல கூட்டு சேர்ந்து ஒரு ஒரு ஆட்சியை அமைக்க இல்லை இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள் இல்லை சில சில சபைகளில் அப்படியான ஒழுங்குமுறைகள் வருகிறது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்துக்கோம் திருவண்ணாமலையில் மூதூர்லேயும் தமிழக உச்சமல்லியிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதாக இரண்டுலையும் அறுபது வீதத்துக்கு மேல முஸ்லிம் மக்கள் இரண்டு இடத்திலே ஆனாலும் குச்சவெளியில அவர்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் ஆனால் எங்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் கைச்சாத்திரப்பட்ட பயிரவமாக அறிவித்தோம் வவுனியாவிலே ஏற்பட்டிருக்க சில ஒழுங்குமுறைகள் அறிவித்திருப்போம் அதுதான் கூட்டாக அது சில சில இடங்கள்ல செய்யப்பட்ட ஒழுங்குமுறைகள் மற்ற இடங்கள்ல அப்படி எந்த உலக முறையும் வரையில் நாங்கள் சொல்லுவது எங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிற இடங்களிலே அது கூறிய ஆசனங்கள் கொடுக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவாக செயற்படுங்கள் அது ஒரு நியாயத்தை எடுத்து சொல்லுவது ஜனாய தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிறார் ஒரு கரெக்டர் அவ்வளவுதான் நடந்திருக்கு இனி நாங்கள் அதிகாரம் மக்களுடைய மக்களுடைய கைக்கு அதிகாரம் வர வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி தேர்தல் அதற்காக போட்டியிடுற கட்சி ஐயா கேட்டாரு யாராவது தோக்க வேணும்னு போட்டிட்டுங்களா யாராவது தோக்குறதுக்கு போட்டிட்டுங்களா யாராவது இந்த சபையில நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம் நாங்க எதிர்கட்சியில் இருக்க போறோம்னு சொல்லி போட்டிட்டுங்களா அப்படி நினைச்சு போட்டிட்டு இல்லை நிர்வாகத்தை எங்களுடைய கையில் எடுப்பதற்காக தான் போட்டிட்டு அப்ப தேர்தல் முறையில இருக்கிற ஒரு குளறுபடி காரணமாக ஆனாலும் நாங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு மக்களுடைய ஆணை இருக்கிறது சொன்னால் நாங்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்வோம் சந்திப்புகள் சம்பந்தமாக சில சில உணர்வுபூர்வமான விஷயங்கள் இருக்கு நாங்கள் அதை மதிக்கிறோம் நாங்கள் அதை புறந்தலை ஐயா சொன்னார் அப்படியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் வீடுவீடாக போய் சந்திச்சார் எங்களோட கட்சிக்குள்ளே கொஞ்சம் மிஷினம் இருந்தது நாங்கள் சொன்னோம் நாங்கள் நீங்கள் அது கூட தனிப்பட்ட எண்ணமாக இருக்கலாம் யார்ட்ட விட்டே நான் போவேன் எனக்கு அதில் அப்படி கர்வம் கிடையாது அது சரி நாங்கள் இட்டுக்கொள்கிறோம் நாங்கள் சில பேர் சொன்னோம் அப்படி இருந்தாலும் நீங்கள் தமிழர் கட்சியிட தலைவர் சிலர் சிலரை சொல்கிறதுக்குள்ள இந்த பெண்களை போய் சந்திக்கிறது அப்படி நீங்களா போய் சந்திக்கிறது என் கட்சிக்கு ஒரு அந்தமாயிருக்கின்றத நாங்கள் சொல்லிருக்கிறோம் மன சொன்னது இல்லை அப்படி இல்லை நான் சந்திக்க கேட்டால் நான் அங்கேதான் போகவேனும் சந்திச்சிருக்கேன் கஜேந்திரகுமார் நாங்கள் சந்திப்பு கேட்டபோது கஜேந்திரகுமார்கிட்ட வீட்டில் தான் அவங்க செய்யப்பட்டது நாங்கள் கேட்டபடியா வீட்டில் அவங்க செய்யப்பட்டது நானும் அவங்களுக்கு மரபு தெரிவிக்கலை எனக்கு தெரியும் அவர்கிட்ட என்னம்மா வீட்டுக்கு போறது தான் ஓமன் சொல்லி இந்த நான் அது இடைக்கல அவர் தும்புக்கட்டை கதை என்ன சொல்லிட்டார் தும்புக்கட்டை கதை சொன்னதில் அவர் பிரச்சனை இல்லை ஏனென்றால் அவர் என்ன தும்புக்கட்டைன்னு சொல்லியிருந்தானே அவர் சொன்னது தன்னுடைய கட்சியிலேருந்து முதலமைச்சராக நிப்பாட்டப் போறால் தும்புக்கட்டையாக இருக்க வேண்டும் நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும் நாங்களும் தேடிக்கொண்டிருக்கோம் யார் அந்த தும்புக்கட்டை அது அவரே சொல்லியிருக்கார் தண்ட கட்சிக்காரனை பற்றி எல்லாம் தண்ட கட்சி சார்பில் நிப்பாட்ட போகிறால் ஒரு துப்புக்கட்டையாக இருக்கும் என்று முன்னறிவித்தல் சுடுத்துருக்காரு அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை ஆனால் கட்சியிலங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சில சிறப்பு பலர் எனக்கு சொன்னார்கள் ஐயா அப்படி சொன்னால் அப்புறம் ஒரு பத்திரிகை எழுதியது சூ என்ன சுமந்திரனுக்கு மானம் ரசம் சூடு எதுவும் இருந்தால் போவாரா சந்திப்பு கண்டு அப்படியான ஒரு விஷயமே இல்லை நான் சந்திப்புக்கு போ போனேன் நான் ஆனால் ஐயாட்ட சொன்னேன் கட்சிக்குள்ளே ஒரு சின்ன சிலசெலப்பு இருக்குது அப்படியே நாங்கள் சந்திக்கிற இடத்த மாற்றுவோம் ஐயா சொன்னோம் அவர் சொன்னோம் சரி அவருக்கு சொன்னால் அவர் சொன்னார் சரி சரிதான் இடத்த மாற்றுவோம் இடத்த மாற்றுவோம் அப்போ அந்த சந்திக்கிற இடம் சம்மந்தமான விஷயத்தில் சில வேளையில் மக்களுக்கு ஒரு உணர்வுமான அங்கே வாய்ப்புகள் இருக்கலாம் நாங்கள் இல்லியன்ஸ் விலையில் அந்த உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம் அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை பொய்யான ஒரு பிரச்சார இவரோட கூட்டச்சரி அவரோட அவரோட உங்களோட கூட்டச்சேரியில்லை மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவரும் வரலாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால் வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசிரங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை நீங்களாகவே தான சொல்லு நீங்கள் அதிகாசனம் உள்ளவர்களுக்கு தான் சமையல கொடுக்கறது நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா ஒரு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலே மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கணும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பதினொரு பதி அந்த பாவம் அந்த உடவே எல்லாம் படம் எடுக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டமா இருந்திருக்கு அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆக்கள் அந்த அணி கனோராமால தான் எடுத்துருக்கலாம் அவ்வளோ பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழர் சவால் விட்டுவோம் மொத்தம் மனம் மோசம் அவங்களுக்கு தான் இல்லை நாங்கள் அணி என்று கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை அணி சேர்ந்து இருக்கிற கூட்டம் இது சொல்லுரா மக்களுடைய ஆணையை வீடுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார் வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும் ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவில இருட்டுல போய் சந்திக்கிறது இப்படிப்பட்டவன இல்லை இல்லை நான் சந்திக்கல என்று சொல்றது கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு குளுத்தரம் சொல்கிறது ஒன்றும் சரி வராது ஒன்றுமே சரி வராது யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது ஒன்றாடில் எங்களுக்கு அதுக்குடிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகள்லையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அதற்கான முயற்சியில நீங்க செய்ய இது எவருக்கும் விட்டுக் கொடுக்கிறதோ அவரோட கூட்டு சேர்றதோ கழிக்கிறதோ கூட்டுறதோ பெருக்கிறதோ பிரிக்கிறதோ இல்லை மக்களோட இலங்கை இல்லை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக ஒரு சின்ன தவறு பரவு அதை தாண்டியாக மக்கள் மாற்றியமைச்சிருக்காங்க மற்றவர்களால முடியலையே அந்த அணி இந்த அணி அவர்களால முடியலையே தேசிய மக்கள் சக்தியை மாவி வேற உங்களால முடியலையே அதை செய்தது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் அவை இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் அப்படியாக மக்களுடைய அந்தானையை பெற்ற நாங்கள் எல்லா சபைகளிலேயும் நிர்வாகத்தை அமைப்பதற்கு உரித்துடையவர்கள் அதுக்கு குறுக்க எவரும் பெற வேண்டாம் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தனர்